அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் தன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறான் என்றால் அவன் தன் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரியவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இன்றைய வகுப்பில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, Hindu Marriage Act nineteen fifty five பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் டுவெண்ட்டி ஃபோர் செக்ஷனையும் பார்த்தோம். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோருக்கான ரிலவெண்ட் செக்ஷனை ஒவ்வொரு கேஸாக தான் பார்த்துன்னு வரோம். ஏற்கனவே இரண்டு கேஸ் லாஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்று மூன்றாவது கேஸ் லாஸ் பார்க்க போகிறோம். ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டு கேஸ் லாஸு கர்நாடகா ஹைகோர்ட்டு என்னவென்றால் Priyanka Singh Sengar versus Pankaj Singh Sengar, twenty twenty four Karnataka High Court. இந்த வழக்கினுடைய ஃபேக்ட் என்றால் நிகழ்மை என்ன, எதனால் இந்த வழக்கு இந்த நீதிமன்றத்துக்கு வந்தது என்பதை பற்றி பார்க்க வேண்டும் என்றால், what is the facts of the case என்றால், the petitioner and respondent got married on sixteen five two thousand eleven and have a daughter from the wedlock. The relationship between the parties have floundered and husband preferred annulment of marriage on allegation that wife left the matrimonial house on her own volition. இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ இந்த ஒய்ஃபை ஒரு ஹஸ்பண்டு எப்போ திருமணம் நடக்குது? பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமணம் நடைபெறுகிறது. அதன் மூலமாக இந்த திருமண பந்தத்தின் மூலமாக திருமணமான பிறகு ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற போது இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் குழந்தை பிறந்த பிறனாச்சு, இவர்களுடைய திருமண வாழ்க்கை இவர்கள் சுமூகமாக இல்லாமல் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு அவர்கள் ஒன்றாக வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அதே மாதிரி என்ன பண்ணாங்க, மனைவியும் இவர்களே மேட்ரிமோனியலுடைய கடமைகள் எல்லாம் அதை என்ன பண்ணாங்க, அதை மீறி இவர்களே இவர் கணவர் வீட்டிலிருந்து சென்று விட்டார்கள், பிரிந்து சென்று விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை பயன்படுத்தி இவர் என்ன பண்றாரு, ஃபேமிலி கோர்ட்டில் இந்த நீதிமன்றத்தில் இந்த திருமணத்தை ரத்து செய்ய வேண்டும், டிசால்வ் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். சரி, இந்த சினாரியோ இப்படி இருக்கின்ற போது wife seeks maintenance under section twenty four of Hindu Marriage Act nineteen fifty five. Additional family judge granted interim maintenance of rupees fifteen thousand per month. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த ஒய்ஃப் என்ன பண்றாங்க, The twenty four of Hindu Marriage Act nineteen fifty ஃபைவ்ல பெட்டிஷன் போடுறாங்க. எங்கே? நீதிமன்றத்தில், குடும்ப நல நீதிமன்றத்தில், கூடுதல் குடும்ப நல நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போடுறாங்க. பிறகு இந்த நீதிமன்றமானது அந்த வழக்கை விசாரித்து என்ன தீர்ப்பு வழங்குகிறது சொன்னால், கணவரானவர் மாதந்தோறும் மனைவிக்கு பதினைந்தாயிரம் மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அவ்வாறு அடிஷ்னல் இந்த ஃபேமிலி ஜட்ஜ் வழங்கிய அந்த உத்தரவை எதிர்த்து ஒய்ஃப் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அடிஷ்னல் ஃபேமிலி ஜட்ஜ் ஹெல்ட் என்ன, wife then files a memo of calculation claiming arrears to be paid by the husband towards the maintenance so awarded coupled with enhancement of maintenance. என்ன பண்றாங்க? அந்த ஃபேமிலி கோர்ட் மாதம் பதினஞ்சாயிரம் எனக்கு பத்தாது வேண்டும் என்று உத்தரவு போட்டாங்கல்ல, இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, மெமோ ஃபைல் பண்ணுறாங்க. எங்க இவ்வளவு அமௌண்ட் அவர் இன்னும் தர வேண்டியது அரியர்ஸ் இருக்கு. அத்தோடு சேர்த்து என்ன பண்ணாங்க, இந்த பதினஞ்சாயிரம் எனக்கு பத்தாது மாதந்தோறும், எனவே அதை உயர்த்தி தர வேண்டும் என்று நம்ம நீதிமன்றத்தில் மெமோ ஒன்றை தாக்கல் செய்கிறார்கள். சரி, அப்புறம் the concerned court rejects the memo. அந்த மெமோவினை அந்த நீதிமன்றமானது ரிஜெக்ட் செய்து விடுகிறது, தள்ளுபடி செய்து விடுகிறது. சரி, இந்த சூழ்நிலையில் during the pendency of the petition the husband suffers a stroke resulting in seventy-five percent of disability, resigned his job. இவ்வாறு இந்த அம்மா பெட்டிஷன் போட்டாங்கல்ல, பெட்டிஷன் போட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுதே, அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இந்த ஹஸ்பண்டுக்கு ஸ்ட்ரோக் பக்கவாதம் ஏற்பட்டு எழுபத்தைந்து சதவீதம் அவர்களால் முடியாத நிலையில் இருந்து விட்டதால் வேலை என்ன பண்றாரு, ராஜினாமா செய்து விடுகிறார். இவ்வாறு சூழ்நிலை இருக்கின்ற போது என்ன பண்றாங்க, writ petition article two twenty six and two twenty seven by wife என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் இதன் மேலே வந்து ரிவிஷன் என்ன பண்றாங்க, article by invoking article two twenty six and two twenty seven of Constitution of India nineteen ஃபிஃப்டியில் என்ன பண்றாங்க, ஹைகோர்ட்டுக்கு செல்கிறார்கள். ரிட் பெட்டிஷன் மீது கர்நாடகா ஹைகோர்ட் இருக்குல்ல, இந்த நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்தது என்று சொன்னால், அதாவது சிங்கிள் ஜட்ஜு, அதாவது ஜஸ்டிஸ் எம் நாகபிரசன்னா அவர்கள் இந்த வழக்கு விசாரித்து என்ன தீர்ப்பு வழங்கினார் என்று சொன்னால், husband walks with the help of crutches. இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரோக் வந்து என்ன பண்ணாரு, இப்போ கணவரே வந்து ஒரு ஊன்றுகோலுடைய உதவியுடன் தான் நடக்க முடிகிறது. இவ்வாறு இருக்கின்ற போது therefore no direction can be issued to husband to pay maintenance.
As he is no longer an able-bodied man to search for employment and pay maintenance to wife and child. என்ன சொல்லிட்டாங்க? இப்போ இந்த கணவர் இருக்கார்ல, இந்த மாதிரி இருப்பதால் அவர் மறுபடியும் வேலை தேடி சென்று சம்பாதித்து இந்த குழந்தைக்கும் அந்த மனைவிக்கும், இந்த குழ- இந்த குழந்தைக்கும் மனைவிக்கும் மெயின்டெனன்ஸ் கொடுக்கின்ற அளவுக்கு அவருடைய அந்த உடல் நிலையானது திறனற்றதாக இருக்கின்றது. அவரால் முடியாது. எங்கே வேலை போய் வேலை தேடி வேலை கண்டுபிடிச்சி அது சம்பாரித்து போடுகின்ற அளவுக்கு அவரால் இல்லை, கொடுக்க முடியாது. எதை மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியுன்ற அளவுக்கு அவர் உடல் திறன் இல்லை என்று சொல்லிவிட்டது. அதனால் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த ரிவிஷன் பெட்டிஷனில் தீர்ப்பு வழங்கிவிட்டது. ஆனாலும் என்னது, ஹவெவர் it said, இருந்த போதிலும் என்ன டைரக்ஷன் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், முடிவில் I deem it appropriate to observe that the father of husband should take care of the grandchild's necessities, including her education. இப்படி சொல்லிட்டாங்க. இவரால் வந்து வேலை தேடி சம்பாதிச்சு கொடுக்குற அளவுக்கு அவருக்கு பாடி இல்லை, ஏபிள் பாடி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவ்வவர் அவ்வாறு இருந்த போதிலும் இந்த கர்நாடகா உயர்நீதிமன்றமானது என்ன சொன்னதுன்னு சொன்னா, இவருடைய ஃபாதர், அதாவது இந்த குழந்தைக்கினுடைய தாத்தா, இந்த குழந்தையினுடைய நெசசிட்டிஸ் என்னென்ன செலவுகள் தேவைப்படுகிறதோ, உடை வாங்குறதுக்கோ, நெசசிட்டின்னா என்ன அர்த்தம், அடிப்படையே தேவை இருக்குது, இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, மற்ற நெசசிட்டிஸ் எல்லாமும், மற்றும் இந்த பெண் படிக்க வேண்டிய அந்த எஜுகேஷன், கல்விக்காக என்னென்ன செலவுகள் தேவைப்படுகிறதோ இவை அனைத்தையும் இவருடைய ஃபாதர், அதாவது இந்த பேத்தி, இந்த குழந்தையினுடைய தாத்தா, அவர் தாத்தாவானவர் இந்த குழந்தையை கவனித்துக் கொள்ளுதல் வேண்டும் என்று இந்த வழக்கின் மூலமாக இந்த அம்மா போட்ட by invoking two twenty six and two twenty செவனில் போட்டாங்கல்ல, அந்த ஆர்டிகலின் படி ஒரு தீர்ப்பை வழங்கி உத்தரவிட்டது. இப்போ இந்த வழக்கை இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் நிறைய வழக்கு நம்ம நடத்துகிறோம். நடத்துகின்ற போது என்ன பண்ணுவோம், கணவர் வந்து இது மாதிரி ஒரு ஏதோ ஒரு இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரோக் ஆகின மாதிரி ஏதோ ஒரு உடல் பாதிப்பு ஏற்பட்டார், வேலை செய்ய முடியாது இருக்கின்ற போது நமக்குன்னு இந்த மாதிரி ஒரு வழக்கு இருந்தால் அப்போ என்ன பண்ணலாம்? இந்த பாருங்க, ஏற்கனவே கேஸ் இருக்குது, அவரால் சம்பாதிக்கவே முடியாது, அப்போ வந்து மெயின்டெனன்ஸ் ஏற்கனவே கொடுத்துருந்தா கூட இனிமேல் கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்று நம்ம என்ன பண்ணலாம், இந்த சைட்டேஷனை கொடுக்கலாம். அல்லது ஒரு குழந்தை இருந்தால் பேத்தியோ பேரனோ, as the case maybe, இந்த பாருங்க தாத்தாவுக்கான சோ வந்து பேத்திக்கு அவர் இல்லாத அவங்க அப்பா கொடுக்கலாம் என்கின்ற ஒரு வழக்கு இருக்கிறது, இந்த பாருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நம்ம சப்மிட் பண்ணி ஆஸ் the case மேபினா அந்த வழக்குக்கு ஏற்றவாறு நம்ம என்ன பண்ணலாம், வழக்குகளை சமர்ப்பித்து இந்த மாதிரி தீர்ப்புகளை சமர்ப்பித்து நமக்கு ஏற்ற அந்த ஃபேவரபிள் ஆர்டர்ஸை நீதிமன்றத்தில் பெறலாம் என்று கூறி இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் ஜுடிஷியல் எக்ஸாம் எழுதுறவங்க இதெல்லாம் ஒரு ஒரு நோட்ஸ் போட்டு வச்சுங்க. இதில் என்னென்ன கேள்வி வரும் என்பதை கேள்வி பதிலாக இந்த எல்டு ஒரு கேள்வியாக போட்டுங்க. தாத்தா பேத்திக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க கடமைப்பட்டவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. Which among the following case is applicable போட்டேன்னு வச்சு நாலு கேஸ் ஆகுது, இந்த கேஸ் தெரிஞ்சால் டிக் பண்ணலாம். ஸோ எப்படி என்ன வரும்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுப்பேன், அப்டேட் பண்ணிப்பேன். இவ்வாறாக நீங்கள் ப்ராக்டிஸ் பர்பஸ் ஜுடிஷியல் எக்ஸாமுக்கு இதை படித்து பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு இதே டுவெண்ட்டி ஃபோர் செக்ஷனுக்கு அடுத்த ஒரு வழக்கில் சந்திப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.